G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். அன்பையும் தன்னோட கூர்மையான புத்தியையும் தங்களுடைய பிரதானமான ஆயுதங்களா வச்சிருக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் நல்ல வருடம் தான் சொல்லணும். ஆனாலும் என்னங்க இக்கு வைக்கிறீங்கன்னு பாக்குறீங்களா? ஆனாலும் பத்துல குரு வர்றது நீங்க எச்சரிக்கையா தான் எடுத்துக்கணும். ராஜயோகம் உள்ள இடத்துல ஆறுல வந்து சனி இருக்கு. ஏப்ரல் மாத இறுதியில ராகுவும் வந்து அதே ஆறாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகுது. பன்னெண்டுல வந்து கேது வரப்போகுது. அப்ப ஆறு பன்னெண்டுல கேது இருக்கிறது யோகம்தான், ஆறுல சனி இருக்கிறது யோகம்தான். இப்படி பல யோகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து குரு பத்துல வர்றது, மே மாதத்துல பத்துல வர்றது வந்து உங்களுக்கு சின்ன ஒரு செட்பேக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் ஆறுல இருக்கிற சனியும் ராகுவும் உங்களுக்கு தர யோகங்கள் மூலியமா அந்த கவலை மறக்கடிக்கப்படும். மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு அமோகமான பலன்கள் காத்தே இருக்கு. ஆனா மே மாதத்துக்கு பிறகு உத்தியோக இடங்கள்ல மேலதிகாரிங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையை கடைபிடிச்சே ஆகணும். மேலதிகாரிங்க கொடுக்குற தொல்லைகள் அதிகம் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்களுக்கும் உங்களுடைய சக பணியாளர்களும் உங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவங்களுடைய ஆதரவால நீங்க வந்து சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு வந்து ஏற்படும். அதனால பணியிடங்கள்ல நீங்க மிகுந்த எச்சரிக்கையா நடக்க வேண்டிய அவசியம் மே மாசத்துல வந்து இருக்குன்னு தான் சொல்லணும். இதை எப்படி நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வரைக்கும் உங்களுக்கு ஆதரவாக இருந்தவங்க எதிரா மாறலாம். கண்ணுக்கு தெரியாத எதிரியா கூட அவங்க மாறலாம். ஆனா இது வரைக்கும் உங்களுக்கு எதிர்வாதம் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் உங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கலாம். அப்போ வந்து இது ஒரு புதிர் மாதிரி தான். அதனால நீங்க எச்சரிக்கையா நீங்க வந்து பணியிடத்துல நீங்க அனுமானிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சொந்த தொழில் பண்றவங்க மிகுந்த எச்சரிக்கையை கடைபிடிச்சே ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு தொழில்ல லாப குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா முதல் நான்கு மாதங்கள்ல அதை பத்தின கவலை உங்களுக்கு அவசியமற்றது. மே மாதத்துல தான் இந்த எச்சரிக்கையை நீங்க கடைபிடிக்கணும். அதுவும் குறிப்பா ஜூன், ஜூலை, அக்டோபர் இந்த மாதங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நலம். குவாரி சம்பந்தப்பட்ட தொழில்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், லேடிஸ் ஹாஸ்டலு, பெண்கள் அணிவதற்கான அணிகலன்கள், கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர்ஸு, ஷேர் மார்க்கெட்டு, ஆங்கில மருத்துவம், ஹோட்டல்ஸ், இது சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறவங்களும் சரி, இல்லை அது சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ஒர்க் பண்றவங்களுக்கும் சரி, இந்த வருடம் மிகுந்த ஆதாயம் உண்டு. ஆனால் தங்கம் சம்பந்தப்பட்ட தொழில், அதன் பிறகு வந்து விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில், அதுக்கப்புறம் ஆலயம் தொடர்பான சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதுக்கப்புறம் வந்து தலைமை பதவிகளில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கெடுபிடியான வருடம். கொஞ்சம் எச்சரிக்கையை நீங்க கடைபிடிக்கணும் இந்த தொழிலில் இருக்கிறவங்க. குடும்பத்துல வந்து சந்தோஷத்துக்கு குறைவு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மிகுந்த சந்தோஷமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பிள்ளைகளுடைய கல்வியில வந்து தரம் நல்லாவே இருக்கும். அவங்களுடைய ஆரோக்கியத்தை பத்தி கவலையே கிடையாது. உங்களுக்கு வந்து ஆரோக்கிய மேம்பாடு தான் ஏற்படும் தவிர ஆரோக்கிய கோளாறு எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு சிலருக்கு வந்து தூக்கமின்மையால வர அவதியோ அல்லது உத்தியோக பலுவால ஏற்படுற அவஸ்தைகளோ ஏற்படலாம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். ஷேர் மார்க்கெட் அல்லது மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு எதிர்பாராத தன லாபங்கள் ஏற்படும். அதுவே இந்த வருடத்துடைய சிறப்பு பலனா சொல்ல முடியும். சாதகமான மாதங்கள் January, April, June, July, October, November, December. இந்த மாதங்கள்ல எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கலாம். அது மட்டுமின்றி இந்த மாதங்கள்ல நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்கா நடக்கலாம். ஆனா கொஞ்சம் ஓய்வு ஒழிச்சல் இல்லாம வேலை செய்யக்கூடிய அலைச்சல் திருச்சலும் ஏற்படலாம். இந்த ஆண்டிற்குரிய சாதகமான மாதங்கள் January, April, June, July, October, November, December. இந்த மாதங்கள்ல உங்க மனசுக்கு இசைவான மகிழ்வான சம்பவங்கள் நடக்கலாம். இந்த மாதங்கள்ல நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அது மிகச்சரியா வரலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதங்கள்ல சுபகாரியங்கள்ல நீங்க கலந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த ஆண்டிற்குரிய பாதகமான மாதங்கள் பிப்ரவரி, மார்ச், மே, செப்டம்பர். இந்த மாதங்கள்ல உங்களுக்கு கெடுதலான பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதங்கள்ல நீங்க எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது நலம். நீங்க விழிப்புணர்வோட இருந்தா நீங்க எதிர்பாராத விபத்துகளோ அல்லது எதிர்பாராத பண இழப்புகளோ அல்லது மற்றவங்க கிட்ட மன விரோதங்களையோ தவிர்க்க நேரலாம். உங்களுக்கு நல்ல தசா புத்திகள் நடந்தால் இந்த கெடுதலான மாதங்களை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு கெடுதலான தசா புத்திகள் நடந்தால் ஒன்றுக்கு நூறு முறை யோசிச்சுதான் எந்த முடிவுமே எடுக்கணும். இந்த ஆண்டு உங்களுடைய செல்வ நிலை உயரவும் நல்லதை நீங்க பெருக்கிக்கிறதுக்கும் தீயதை குறைக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் ஆஞ்சநேயர், பிள்ளையார், ஐயப்பன், தட்சிணாமூர்த்தி. இவங்களை வழிபடுறது மூலியமா உங்களுடைய வாழ்வை செம்மப்படுத்திக்கலாம்.